தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அனைத்து மாவட்ட பருவகால பணியாளர்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்பொழுது போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பருவகால பணியாளர்களை,
பருவகால பணியாளர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு.
பருவகால பணியாளர்களை,
பருவகால பணியாளர்களை
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு, தமிழக அரசே, தமிழக அரசே,
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே.
வேதனை புரியுதா, வேதனை புரியுதா,
வேதனை புரியுதா, வேதனை புரியுதா?
பசியும் பட்டினியும் எங்கள் வாழ்வா?
பசியும் பட்டினியும் எங்கள் வாழ்வா?
கேட்பாரற்று கிடப்பது எங்கள் வாழ்வா?
கேட்பாரற்று கிடப்பது எங்கள் வாழ்வா?
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
நிரந்தர பணியை தாமதிக்காதே,
நிரந்தர பணியை தாமதிக்காதே.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
பருவகால பணியாளர்கள்
பருவகால பணியாளர்கள்
ஒற்றுமை போராட்டம் ஓங்கட்டும்.
ஒற்றுமை போராட்டம் ஓங்கட்டும்.
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு.
தமிழக அரசே வாழவிடு,
தமிழக அரசே வாழவிடு.
எங்களுடைய எதிர்காலம் எங்கள் பணியில் உள்ளது என்று
எங்கள் பணியில் உள்ளது என்று புரிந்து கொண்டு வாழவிடு.
புரிந்து கொண்டு வாழவிடு, போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம்.
ஊருக்கெல்லாம் உணவளிக்கும்,
ஊருக்கெல்லாம் உணவளிக்கும்.
நிரந்தரமாக்க தயக்கம் ஏன்?
நிரந்தரமாக்க தயக்கம் ஏன்?
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு, பருவகால பணியாளர்களை
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு. பருவகால பணியாளர்களை
உடனே நீங்களே நிரந்தரமாக்கு. நன்றி.
ராஜா.
உங்கள் பேர் சொல்லிடுங்க. பேர் சொல்லிட்டேன்.
என்னுடைய பேரு பஹாத் முகமது, பருவகால பணியாளர்கள் கூட்டமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் கடந்த 2014 முதல் 16 வரை பருவகால பணியாளர்களான பட்டியலெழுத்தர், உதவுபவர், காவலர் சுமார் 1500 நபர்களுக்கு மேலே இருக்கிறார்கள். இந்த பருவகால பணியாளர்கள் கடந்த 2022 முதல் 24, 25 வரை பணி நிரந்தரம் செய்வதற்கான தகவல் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பணி நிரந்தரம் 2024 இறுதிக்குள் செய்யப்படும் என்று அரசு முன்னெடுத்து பணி நிரந்தரத்துக்கான அனைத்து தகவலும் திரட்டப்பட்டு இன்று 6 கால மாதமாக பணி நிரந்தரத்தை அரசு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 2014 வரை, 14 முதல் 16 வரை உள்ள பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் 2024 இறுதிக்குள் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கூறினார்கள். ஆனால் 6 மாத காலம் கடந்து விட்டது. இதுநாள் வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதில் பணிபுரியக்கூடிய பருவகால பணியாளர்களுக்கு 6 மாத காலமே ஊதியம். அதற்கு பிறகு அவர்களுக்கு பணியும் கிடையாது, ஊதியமும் கிடையாது. இப்படியாக 11 ஆண்டு காலம் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பருவகால பணியாளர்களுக்கும் 45 வயதை கடந்துவிட்டது. இந்த 1400 பேரிலே 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர். அவர்களுக்கு 45 வயது என்பது இன்று 60 வயதினுடைய முதுமையாகும். இதில் சுமார் 30க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி பருவகால பணியாளர்களும் அதில் மாற்றுத்திறனாளிகளும் இறந்து உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தி, அவர்களுடைய வயதையும் முன்னிறுத்தி கருணை உள்ளத்தோடு பல்வேறு அரசு பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை மக்களுக்காக செய்யக்கூடிய அரசு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரத்தை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். பணி நிரந்தரம் நாங்கள் புதிதாக கேட்கவில்லை. செய்யக்கூடிய நபர்களை 1400 பேரை எடுக்கப்பட்டிருக்கிறது பணி நிரந்தரத்துக்காக. அவர்களை எடுக்கப்பட்டு பணி எங்கெங்கு அமர்த்தப்படுவது என்பது வரை குறிக்கப்பட்டுள்ளது. அதை வழங்க வேண்டும் என்பது நியமன ஆணை வழங்கணும். நிரந்தரத்தை அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நியமன ஆணை, பணி நிரந்தரத்துக்கான நியமன ஆணையை உடனடியாக அரசு வழங்க வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்கிறது.
Okay sir.